எல்லோரும் கூறியதாக குர்ஆன் இந்த விஷயத்தை சொல்லி, ஏன் இவ்வாறு வாக்குறுதி நாம் வாங்கினோம் என்றால், நீங்கள் பின்னால் துன்யாவுக்கு வந்த பின் எங்களுடைய மூதாதையர்கள் ருபூபியத்தில் ஷிர்க் வைத்தார்கள் அல்லது நாங்கள் மறந்துவிட்டோம் என்று நீங்கள் கூறாமல் இருப்பதற்காக வேண்டி இங்கேயே நேரடியாக என்னுடைய ருபூபியத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பத்திலேயே உங்களிடம் இருந்து நாம் இந்த வாக்குறுதியை வாங்குகிறோம், இதன் மீது நாமே சாட்சியாக இருக்கிறோம் என்பதாக அல்லாஹ் கூறி அதை குர்ஆனில் அறிவிப்பு செய்திருக்கிறார். அதே நேரத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய கௌமை பார்த்து கூறுகிறார்கள், வஹுவ ரப்பு குல்லி ஷை என்ன ஆயத்து?
قل أغير الله أبغي.
குல் அகைரல்லாஹி அப்கி ரப்பன் வஹுவ ரப்பு குல்லி ஷை. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மக்களை பார்த்து கூறுகிறார்கள், அஃபகைரல்லாஹி அப்கி ரப்பன், அல்லாஹ் அல்லாத வஸ்துக்களை நான் ரப்பாக ஆக்கிக் கொள்ள வேண்டுமா? நான் அவைகளை என்னுடைய வாழ்வு தாழ்வுக்கு பொறுப்பேற்கக்கூடிய உதவி செய்யக்கூடிய வஸ்துக்களா அவைகளை நான் ஆக்கிக் கொள்ள வேண்டுமா? ஒவ்வொரு குல்லி ஷை, எனக்கு மட்டுமல்ல எல்லா வஸ்துக்களுக்கும் அவன் தான் ரப்பாக இருக்கிறான் என்று இப்ராஹிம் இஸ்லாம் சொன்னதாக குர்ஆனிலே அல்லாஹ் குறிப்பிடுகிறான். இப்பொழுது மக்கள் அல்லாஹ்வே ரப் என்று சொல்லக்கூடிய அந்த விஷயத்தை மறந்து கடையையும் விவசாயத்தையும் வியாபாரத்தையும் தொழில்துறைகளையும் தங்களுடைய உழைப்பையும் கல்வி ஞானத்தையும் இவைகளையெல்லாம் தங்களுடைய வளர்ப்புக்கு வாழ்வுக்கு உதவி செய்யக்கூடிய ருபூபியத்துடைய தொடர்பு அது போன்ற நிலைகளெல்லாம் அந்த பொருளுக்கு இருக்கின்றன என்பதாக நினைக்கக்கூடிய உலகம் அதை பிரச்சயமாக பிரத்யட்சமாக உணர்ந்திருந்த மக்கள் அதையே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொல்லி நாம் இந்த வஸ்துக்களை எல்லாம் ரப்பாக ஆக்கிக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னபோது, அஃபகைரல்லாஹி அப்கி ரப்பன், என்ன அல்லாஹ் அல்லாத வஸ்துக்களை நாம் ரப்பாக ஆக்கிக் கொள்ள வேண்டுமா? ஒவ்வொரு புள்ளிசையும் ஆனால் உள்ளால் உள்ளபடி அவன் தான் நமக்கு மட்டுமல்ல எல்லா வஸ்துக்களுக்கும் ரப்பாக இருக்கிறான் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் குறிப்பிடுகிறார். இந்த ஆயத்தும் முன்னால் சொன்ன உலூஹியத்தை பற்றி உண்டான இந்த ஆயத்தும் இந்த ரெண்டையும் முன்னால் வைத்து நாம் ஆய்வு செய்யும் பொழுது உலகம் நம்மை ஏமாற்றிவிடக்கூடிய அமைப்பில் அது செட்டப் செய்யப்பட்டிருக்கிறது. வளர்க்கிறது யாருன்னு கேட்டா அல்லாஹ் தான் திடீர்னு வாயில வராது, நினப்பு வராது, பிறகு என்ன வரும்? வஸ்துக்கள் தான் முன்னால் நிற்கும். அதுபோல இலாஹ் என்று சொன்னால் முழுமையாக நம்முடைய வாழ்வு தாழ்வுக்கு பொறுப்பேற்பாளர் யார் என்று சொன்னால் கண் முன்னால பார்க்கக்கூடிய உலகத்துடைய தொடர்புகள் அத்தனையும் நான் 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 என்று அவைகள் சொல்ல, ஆம் நீ தான் நீ தான் என்பதாக நாம் சொல்ல, இப்படிப்பட்ட ஒரு செட்டப் ஒரு அமைப்பு இந்த உலகத்தில் காட்சியளிப்பதாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த ரெண்டு ஆயத்தின் மூலமாக ருபூபியத் என்ற விஷயத்திலே முற்கூட்டியே எந்த விதமான இடைத்தரகர்கள், தொடர்புகள், அஸ்பாபுகள், காரண காரியங்கள் இல்லாமல் நேரடியாக தானே வளர்த்ததை அனுபவ பூர்த்தியாக அறிந்து அறிந்து கொண்டிருந்த ஒரு உலகத்தில் நாம் இருக்கும் பொழுது அலஸ்து ரப்பிக்கும் என்று கேட்டு நம்முடைய வாக்குமூலத்தையும் வாங்கி பதிவு செய்துவிட்டு இந்த உலகத்திற்கு வந்த பின்பு இதே ரப்பை கொண்டு நீங்கள் ஈமான் கொள்ளுங்கள் என்று சொன்னால் அதில் தடுமாற்றம் ஏற்படுவதற்கு காரணமே இங்கு நேரடியாக அல்லாஹ்வுடைய ருபூபியத்தை பார்ப்பதற்கு வாய்ப்பற்ற ஒரு அமைப்பு துன்யாவில். அதனால் தடுமாற்றம் வந்து அல்லாஹ் ரப்பா, அல்லாஹ் அல்லாஹ் ரப்பா நம்முடைய வாழ்த்தாவுக்கு அல்லாஹ் தான் ரப்பு என்று எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? அவனை விட ஒரு சைட்டு தொடர்பை வச்சுக்கலாம். மற்றதெல்லாம் விட்டுட்டு எப்படி வீட்டில் உட்கார்ந்து வானத்தை பற்றி கூரையை பொத்து விட்டா நமக்கு கிடைக்கக்கூடிய உதவிகள் இரணங்கள் கிடைக்கும் என்பதாக மக்கள் சொல்கிறார்கள். அது போன்றெல்லாம் மக்கள் நினைக்க ஆரம்பித்து விட்டார்கள். இந்த ருபூபியத்துடைய இத்ராக் உணர்வு என்ற அந்த நிலை உச்ச உச்ச நிலை ருபூபியத்தை பற்றிய விளங்கி விளங்கி உச்ச நிலைக்கு வரும் பொழுது வளர்க்கக்கூடியவன் அல்லாஹ் தான் என்று ஏற்று உணர்வு பூர்த்தியாக அதை நாம் ஆக்கிக் கொள்ளும் பொழுது நம்மை அறியாமல் இந்த ருபூபியத் யாரின் மூலமாக வருகிறதோ அவனுக்கு நம்மை நாம் அடிப்படையை வைத்துள்ளோம். அதுதான் உலூஹியத். அப்போ ருபூபியத்துக்கும் உலூஹியத்துக்கும் மிக நெருங்கிய தொடர்பு இருக்கும். ஆனால் இந்த ருபூபியத்தை பற்றியும் உலூஹியத்தை பற்றியும் நேரடியாக நாம் அனுபவபூர்த்தியாக நாம் அறிந்து கொள்வதற்கோ தொடர்பு கொள்வதற்கோ வாய்ப்பற்ற ஒரு சட்டம், ஒரு அமைப்பு துன்யாவில் அல்லாஹ்வினால் ஆக்கப்பட்டு இருப்பதன் காரணமாக முக்கிய முக்கியத்துவம் கொடுத்து உலூஹியத்தை பற்றியும் ருபூபியத்தை பற்றியும் லா ரப்பன் சிவாக், அல்லாஹ் உன்னை தவிர வேற யாரும் ரப்பில்லை, லா இலாஹ இல்லல்லாஹ், உன்னை தவிர இலாஹ இல்லை என்பதாக நீங்கள் சொல்ல வேண்டும். அதுதான் அடிப்படை உண்மை. நான் கொடுப்பதால் தான் இந்த வஸ்துக்கள் மூலமாக வருகிறது, நான் கொடுக்காவிட்டால் இந்த வஸ்துக்கள் உங்களுக்கு கொடுக்காது என்பதை என்பதை உங்களை நாம் ஒரு அறிவு தந்து அதன் மூலமாக சிந்தித்து உணர்வதற்காக வேண்டி வாய்ப்பையும் தந்து தான் இதை சொல்ல சொல்ல மரக்கட்டா இல்லை, நீங்க ஆழம் ஆழம் இல்லை, யோசிச்சு பார்த்தா இது எங்கேருந்து வருது, ஃபேன் சுத்துறதுன்னா எங்கேருந்து சுத்துறது? அங்கே அனல் மின் நிலையமோ புனல் மின் நிலையமோ அணு மின் நிலையமோ எங்கோ ஒரு இடத்துல தயாராகி அந்த கரண்ட் இங்க வந்ததுனால தான் ஃபேனும் சுத்துது, லைட் எரியுது, மிக்சியும் ஓடுது, எல்லா தேவைகளும் நிறைவேறும். இப்ப இதுதான் ஃபேன் தான் காத்த கொடுது காத்த கொடுக்குன்னு நம்ம சொல்லிக்கிட்டே உட்கார்ந்துருந்தா கொஞ்சம் யோசிச்சு பார்ப்பான்னு சொல்லி யோசிச்சு பார்த்தா அது விளங்கும். சமயங்கள்ல ஃபேன் இருந்து காத்து சுத்தமும் சுத்தாது, காத்தும் வராது. ஃபேன் சுத்துது, ஃபேன் மூலமாக காத்து வருதுன்னு சொல்லிட்டு இப்ப எங்கே போச்சுன்னு கேள்வி கேட்டா ஃபேன்ல ஏதோ கோளாறு போட்டு எல்லாம் டெஸ்ட் பண்ணி பார்த்து ஃபேன்லாம் சரியா தான் இருக்கு, வேற எங்கேயும் எல்லாம் சரியா இருக்கு. அப்ப ஏன் வரலன்னு சொன்னா அசல் விஷயம் கரெக்ட் தான். அப்ப எதன் மூலமாக நமக்கு இது கிடைக்கிறதோ அதுதான் முக்கியம் உள்ள வஸ்து, எதன் அடிப்படை வஸ்து. அது நமக்கு கிடைப்பதற்கு நமக்கு நேரடி தொடர்பு, மின்சாரத்துடைய நேரடி தொடர்பை நாம் பெறுவது என்பது நமக்கு சாத்தியமில்லை. ஏன்னு சொன்னால் மின்சாரம் தொடவே முடியாது, அது பவர்ஃபுல். அது மென்மையாக ஆக்கப்பட்டு ஃபியூஸ் கேரியர் மூலமாக வீட்டில் அதை தொடர்புபடுத்தி வீட்டில் எவ்வளவு மின் சாதனங்கள் இருக்கோ அத்தனைக்கும் அந்த மெல்லிய அந்த ஃபியூஸ் கேரியர் மூலமாகத்தான் பூரா சப்ளை ஆகும். என்னென்ன பலன்கள் நமக்கு அதன் மூலமாக கிடைக்குதோ அத்தனையும் ரோட்டில் போட்டிருக்கக்கூடிய மொத்தமான கம்பி இருக்கா, ஹை பவர் டென்ஷன் கம்பி, அதில் போய் நம்ம கையை வச்சு ஒயரை மாட்டி நேரடியாக ஃபேனில் மாட்டினா ஃபேன் எரிஞ்சு போயிடும். இப்போ இடைப்பட்ட ஒன்று அதை நாம் பெற்று இந்த வீட்டுக்கு எவ்வளவு தேவையோ அது போன்ற நிலையில் அதை கொடுத்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு இடைப்பட்ட ஒன்றை நாம் ஏற்படுத்தியே அதன் மூலமாக பலனை பெறுகிறோம். இது ஒரு சின்ன உதாரணம். அதற்கு பின்னால் ஃபியூஸ் கேரியர் மூலமாக வீட்டில் கரண்ட் வந்துருச்சு, மெயின் பாக்ஸ் தாண்டி சுவிட்ச் வரல வந்து தயாராக நிற்கும். எப்போ உங்களுக்கு கரண்ட் என்ன வகையான தேவை வருதோ அந்த வகையான பலனை அடைந்து கொள்வதற்கு அதற்கு தொடர்புடைய சுவிட்சை போட்டால் அது வரும். என்ன ஃபேனு காற்று வேணுங்கிறதுக்காக வேண்டி தயார் நிலையில காத்து நிற்கிது. என்ன உங்களுடைய தேவை நிறைவேற்றி வைக்கிறதுக்கு நான் காத்திருக்கேன். என்ன தேவை உங்களுக்கு? காற்று தானே. இந்த சுவிட்சை போட்டால் வந்துடும். இப்போ வெளிச்சம் தேவை, இந்த சுவிட்சை போட்டால் வெளிச்சம் வரும், இந்த சுவிட்சை போட்டா ஏசி வரும். இப்படி ஒவ்வொன்றுக்கும் தயார் நிலையிலிருந்து தேவைகளை நிறைவேற்றுவதை வைப்பதற்கு நான் இதோ தயாராக இருக்கிறேன். எங்களிடம் என்னிடம் தொடர்பு கொள்வதற்கு இது போன்ற ஒரு நிஸ்பத்தை சுவிட்சையை நீங்கள் அழுத்தினால் அதன் மூலமாக இன்ன பலனை நீங்கள் பெற முற்பட்டால் அதன் மூலமாக உங்களுடைய தேவைகள் நிறைவேற்றி வைக்கப்படும். ஆனா அசல் கரண்ட் தான் மனுஷன். இப்ப நம்ம புத்தி மூலமாக சின்ன குழந்தைகளுக்கு தெரியாது, ஆய்வு செய்யக்கூடிய நிலைக்கு வந்ததுக்கு பின்னால் நம்ம புத்தி இதை சொன்னா ஏற்றுக்கு. இதே நிலைத்தாமா துனியாவுடைய காயினாத்துடைய எல்லா நஃபா அல்லாஹ். அதாபுதூன் மின் தூனில்லாஹி மா லா யன்ஃபஉக்கும் வலா யதுர்ருக்கும். உங்களுக்கு எந்த லாபத்தையும் நஷ்டத்தையும் தரமாட்டாரே தரமாட்டாதே அவ்வாறான வஸ்துக்களையா நீங்கள் வணங்குகிறீர்கள் என்று அல்லாஹ் இந்த ஆயத்தின் மூலமாக குறிப்பிட்டிருக்கக்கூடிய விஷயம் நம்முடைய வாழ்வு தாழ்வு முழுமையாக அல்லாஹ்வை கொண்டே சம்பந்தப்படுத்தப்பட்டதாக இருக்கிறது. ஆனால் இந்த பலாபலன்களை அடைந்து பலாபலன்கள் எதன் மூலமாக கிடைக்கிறதோ அதை பார்த்து பழகி தொடர்பு கொண்டு கொஞ்சம் கொஞ்சமாக அதை தெரிய வச்சு கடைசியாக அதற்கே தன்னுடைய உள்ளத்தையே பறிகொடுத்து விடக்கூடிய, அதற்கு தன்னை அடிப்படையில் வைத்துக் கொள்ளக்கூடிய நிலைக்கு மனிதர்கள் சென்று விடுவார்கள். இது மனிதனுடைய இயல்பு என்பதை அல்லாஹ் அறிந்திருந்ததன் காரணமாக ரசூல்மார்களை அனுப்பி வைத்தான், வேதங்களை அவர்கள் மீது இறக்கி வைத்தான். என்னுடைய புறத்தால் இவர்கள் தகவல்களை அறிவிப்பதற்காக அனுப்பப்பட்டவர்கள் என்பதற்காக வேண்டி அபூர்வமான மோஜிசாக்கள் என்ற அற்புதங்களை அவர்கள் மூலமாக வெளிப்படுத்தினார். அவர்கள் தங்களுடைய வாழ்நாளில் அல்லாஹ்வுக்கு முழுமையாக வழிகொண்டு அடிபணிந்து மனிதர்கள் உலகத்தில் வாழ்வதற்கு உலக சாதனங்களை பயன்படுத்தியே தீர வேண்டும், அது போன்றே அவர்கள் பயன்படுத்தவும் செய்தார்கள். ஆனால் அவைகளை அவர்கள் வணங்கவில்லை. பாதுகாப்புக்காக வேண்டி அவர்கள் அல்லாஹ்வைத்தான் நம்பினார்கள். வஸ்துக்களுக்கு அவர்கள் முக்கியத்துவம் தரவில்லை, ஆனால் பயன்படுத்தினார்கள். இவைகள் பாதுகாப்பு என்று நினைக்கவில்லை, அல்லாஹ்தான் பாதுகாப்பை தருவான். ஆனால் அல்லாஹ்வுடைய சிஸ்டத்தை அவர்கள் தூக்கி எறிந்துவிட்டு அல்லாஹ்வுடைய பாதுகாப்பை பெற முற்படவில்லை. இதுதான் அல்லாஹ் இந்த செட்டப்பை வைத்திருக்கிறான் என்றால் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். சுவிட்சை போடாம ஃபேன் ஓடணும்னா அது நடக்காது. என்ன அது சுவிட்சை போட்டு அதை பயன்படுத்தணும். ஆனால் கரண்ட் தேவையில்லை என்று சொல்ல முடியாத, கரண்ட் தேவை. அது ஒரு சுவிட்சு தேவையில்லைன்னு சொல்ல முடியாது, சுவிட்சு தேவை. இவைகளெல்லாம் இந்த கரண்டுடைய தொடர்பை பலனை அடைவதற்கு நாம் பயன்படுத்திக் கொள்வதற்காக வேண்டிய இந்த அமைப்பு, சுவிட்ச் போர்டு, அது சுவிட்சு, இது எல்லாமே இந்த அமைப்புகள் எல்லாம் அஸ்பாப். அது போன்றுதான் துனியா பூரா சுவிட்ச் போர்டு. நமக்கு எது தேவையோ அந்த சுவிட்சை நாம் அணுகினால் என்ன, வெளியில் லைட் இது ஆஃப் பண்ணி சொல்லி இதை சுவிட்சை போட்டு ஆன் ஆஃப் பண்ணிட்டே இருந்தால் லைட் அப்படியே தான். காரணம் என்ன, அந்த லைட்டுக்கு உண்டான கனெக்ஷன் சுவிட்ச் போர்டு வெளியில இருக்கு. ஆரம்பிக்கும் போது லைட் ஆஃப் பண்ணு சொல்லி எல்லா லைட்டும் அப்படியே லைட்டு வெளிச்சம் இருக்கேன் என்னன்னு சொல்லி எல்லா சுவிட்சை போட்டு போட்டு பார்க்கலாம். கடைசியில பார்த்தா அங்கே லைட் ஆஃப் ஆக மாட்டேன். காரணம் என்ன, அதனுடைய கனெக்ஷன் வெளியே சுவிட்ச் போர்டுல இருக்கு. எந்த சுவிட்ச் போர்டுல நம்ம விரல வச்சு அழுத்தினா சுவிட்ச் ஆஃப் ஆகும், ஆன் ஆகும், அங்கே போய் தான் ஆகும், அது தொடர்பு கொண்டு தான் ஆகும். இந்த விஷயத்தை நான் திரும்ப திரும்ப சொல்லி ஒரு முக்கியமான விஷயத்தின் பக்கம் உங்களுடைய சிந்தனைக்கு ரொம்ப ஆசைப்படுறேன். என்ன ஆகுது, வஸ்துக்களை விடுவது என்பது, தவிர்ப்பது என்பது இஸ்லாம் அனுமதிக்காத ஒன்று. தவிர்ப்பது என்ற நிலை வந்தால் அது ரஹபானியத், துறவு, இதை இஸ்லாம் அனுமதிக்கிறது. அப்போ இல்லறம், அதுக்கு நேரடியான நிலை இல்லறம். இல்லறம் என்பது மனைவி மக்களுடன் வாழ்வது மட்டுமல்ல, அஸ்பாபுகள் காரண காரியங்களை தொடர்பு கொள்வது, பயன்படுத்துவது. எதற்காக அல்லாஹ் படைச்சிருக்கானோ அதை அவன் சொன்ன எல்லைக்குள்ளால் இருந்து பயன்படுத்துவது. அல்லாஹ் தான் நமக்கு பசியை நீக்கி வைக்கும். ஹுவல்லதி யுத்இமுனி வயஸ்கீனி, அவன் தான் எனக்கு சாப்பாடு கொடுத்தான், தண்ணியை கொடுத்தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க. அதனால வாசலை சாத்திக்கிட்டு ரூம் உள்ளால உட்காந்து அவன் தான் எனக்கு சாப்பாடு கொடுப்பான், அவன் தான் எனக்கு தண்ணி கொடுப்பான்னு தஸ்லீமனை ஒட்டிக்கிட்டே உட்காந்துருந்தா செத்து தான் போகும்.